வணக்கம். இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படின்னா, ஒத்தக்கடையில் இருக்கிற பத்திரப்பதிவு துணைத் தலைவர் ஆனந்தன் அவர்களை பார்க்க வந்திருக்கோம். அப்துல் கலாம் அறிவியல் விவசாய சங்கத்திலிருந்து. எதுக்குன்னா, தமிழகத்தில் ஒரு நாலு மாதமாக ஜிஓ இல்லாமல் மக்கள்கிட்ட கைட் வேல்யூக்கு மேலே கூட கூட்டி வாங்குறாங்க. அதுக்காக நாங்கள் ஆனந்தன் அவர்கிட்ட ப- பதிவுத்துறை துணைத் தலைவர் கொடுத்துருக்கோம். அவர் சொல்றாரு, ரொம்ப பிரச்சனை இருக்கு, ரொம்ப ஷார்ட்டேஜ் இருக்கு, அதுக்காக தான் அப்படி பண்றாங்க அப்படின்னாங்க. ஜிஓ இருக்கான்னு கேட்டேன், அவரால் பதில் சொல்ல முடியல. அதெல்லாம் மக்கள், பொதுமக்களே, நீங்க யாரா இருந்தாலும் பத்திரம் பதியும் போது கவனமா இருங்க. பத்திரத்துறை தலைவர்கிட்ட கொடுத்துருக்கேன், துணைத் தலைவர் கொடுத்துருக்கேன். நீங்க மக்கள் அப்படி ஏமாத்துனீங்கன்னா கண்டிப்பாக மக்கள் நாங்களும் சேர்ந்து உங்க மேல வழக்கு தொடுப்போம்னு சொல்லி இன்னைக்கு ஒத்தக்கடை டிஐஜி நான் கொடுத்துருக்கிறேன். டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுங்க, டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணுன்னு சொல்லி அவங்கள விரட்டாதீங்க ரிஜிஸ்டார்களை. ரிஜிஸ்டார்கள் பாவம், அவங்க மாட்டிக்கிருவாங்கன்னு சொல்லி நாங்கள் அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். இதை பார்த்துட்டு இருக்க மந்திரி அவர்களே, ஸ்டாலின் அவர்களே, உடனடியாக பத்திரத்தில் நடக்கும் ஊழலை தடுத்து நிறுத்துங்க. ஜீவோ இல்லாம எங்க மக்கள்கிட்ட வாங்காதீங்க. மக்களே, ஜீவோ இல்லாம தான் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. நீங்களும் இது உங்க பத்திரத்தை காமிச்சு போய் வாங்குங்க. இன்னைக்கு தான் டிஐஜி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். விழிப்போடு இருங்க. நம்ம கஷ்டப்பட்டு தான் பத்திரம் பதிகிறோம். ஜாக்கிரதையா இருங்க. Thank you.